கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி காலதேவனுக்கு பதினோராவது ராசி வரக்கூடியது கும்பராசி. கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசிக்கு வந்து குடும்பச்சனி வேறு நடக்குதுங்க. ஜென்மச்சனி முடிஞ்சு குடும்பச்சனி வேறு நடக்குதுங்க. இப்போ இந்த ராசி ஐப்பசி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு ஐப்பசி மாதம் என்று பார்க்கும்போது இங்கே இந்த மாதத்தில் வந்துங்க உங்களுக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடியது சிம்ம ராசிங்க. அந்த ராசி அதிபதி போய் ஒம்போதுல போய் நீசமாகறாருங்க. நீசமாவது நல்லதான்னு பார்த்தா நீசமாவது நல்லதாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் பகை. அந்த அதிபதி போய் ஒரு நீசமாவதுனால உங்களுக்கு பகை குறையுதுங்க. இருந்தாலும் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், நீசமாவது அவ்வளோ நல்லதான்னு பார்த்தா நல்லது இல்லைங்க. அப்போ மனைவிக்கு ஏதாச்சும் மனைவி வகையிலோ மனைவி குடும்பத்திலையோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவங்க அப்பாவுக்கோ கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுங்க. அப்போ அதெல்லாம் வந்து மாமனாருக்கு ஏதாவது பிரச்சனை மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த நிலைப்பாட்டை கொடுக்குங்க. அப்போ கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பது பொருளாதார நிலையாக சரிவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார நிலையில் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க. அளவுக்கு அதிகமாக, ஏன்னா சனி ரெண்டுல இருந்தால் செலவு பண்ண மாட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு யாருமே சனி ரெண்டுல இருந்தால் மிச்சம் தான் பண்ணுவாங்க, கஞ்சத்தனம் பண்ணுவாங்க. எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துடும். ஆனால் ராகு இருக்காருங்க ராசியில். ராகு இருந்தால் ஏதோ ஒரு செலவு செஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பார், செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாகணும். அதே மாதிரி உங்களுக்கு ஆதிசாரமாக குரு பகவான் கும்பராசி ஒரு மாத காலமாக இப்போ மூணு நாலு மாத காலம் பார்த்துட்டு இருந்தாருங்க. இப்போ ஆதிசாரமாக கும்பராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். குடும்பாதிபதி ஆறுக்கு போகுது. இருந்தாலும் குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்க்குறாரு. லாபஸ்தானத்துக்கு குரு பா லாபஸ்தானத்துக்கு குரு வந்து எட்டில் மறைகிறார். இருந்தாலும் சயான சுகத்தை பார்க்குறாரு குரு. குருவோட பார்வை தொழிலுக்கு நல்லா இருக்குதுங்க. தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. கஷ்டப்பட்டாலும் அதுக்கு உண்டான லாபம் கிடைக்காதுங்க. அது அந்த மாதிரி ஒரு தன்மை தான் உங்களுக்கு காட்டுது. சனி பகவான் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும், முயற்சினால வெற்றிங்க. அப்போ தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து போகிறாருங்க. அடுத்து புதனும் போகிறாருங்க. எப்போ போகிறாரு? இந்த மாதம் ஏழாம் தேதி, ஐப்பசி ஏழாம் தேதி வந்து புதன் போகிறாரு. பத்தாம் தேதி வந்து செவ்வாய் போகிறாருங்க. அப்போ செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று தொழிற்சாலத்தில் போய் அமர்வது சிறப்பான்னு பார்த்தா சிறப்புங்க. செவ்வாய் ஆட்சி பெறுகிறாருங்க. புதன் வந்து ஒரு வித்தைக்கு காரங்க, யுத்திக்கு காரங்க. அப்போ ரெண்டு கிரகம் அங்கே போயிருக்கும்போது தொழில் ஒரு டெக்னிக்கை டெக்னிக்கான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். ஏதாவது ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டை வைக்கக்கூடிய தன்மை, தொழில் மூலியமாக ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, தொழிலில் வந்து ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு வெகுமதிப்பு கூட கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை தொழிற்ஸ்தானம் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு சிறப்பை தருகிறதுங்க உங்கள் ராசிக்கு. அதே மாதிரி பாக்கியத்தில் சூரியன் போய் நீசமாவது தந்தை வழி செலவுகள், தந்தைக்கு மருத்துவ செலவுகள், அதே மாதிரி உங்களோட மனைவியோட உங்கள் மாமனாருக்கு மருத்துவ செலவுகள், யாருக்கோ ஒருத்தருக்கு மூத்தோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கிறது. மிக கவனத்துடன் இருந்து அதை வந்து உடனே செஞ்சிருங்க. இல்லாட்டி இதுக்கு தகுந்த மேலே வேறு எதாவது பெருசாக கொடுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் சிறுசாக வரும்போதே பார்த்துக்குங்க என்ற கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்து கும்பராசிக்காரங்களுக்கு நாலாம் அதிபதி போய் நீசமாகறாரு, எட்டில் போய் நீசமாகறாரு. அது நீசமாவது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. அதனால் நீசமாகறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வாகனத்தின் மூலம் ஒரு செலவுகளை கொடுக்கலாம், ஏதாவது வீடு மூலமாக ஒரு செலவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுலாம் இந்த மாதத்தில் உருவாகுதுங்க. அதனால் கவனமுடன் செயல்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலுச்சந்திரன்.